பாராட்டுக்கள் அனைத்தும் படைத்தவனுக்கே. உணவுகள் மென்மையானால் உடல்கள் வலிமையாகும். நம்மளுடைய கிளினிக்கில் பார்த்தீங்கன்னாக்கா சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில் பார்த்தீங்கன்னாக்கா கேன்சரை வந்து அழிக்கக்கூடிய மூலிகை கஷாயம் இலவசமாக தரப்படும். இந்த மூலிகை கஷாயம் வாங்கிறதுக்கு என்ன பண்ணணுன்னாக்கா காலையில் வெறும் வயிற்றோட சனிக்கிழமை காலை வந்துடணும். சனிக்கிழமை காலை ஞாயிற்றுக்கிழமை காலைக்கு வந்துடணும். நம்ம இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா சென்னை பக்கத்தில் ரெட்டில்ஸ், அங்கே வந்து எருமைவெட்டி பாளையம் கிராமத்தில் இருக்குது. இந்த மூலிகை கஷாயம் என்ன பண்ணுனாக்கா உடலில் இருக்கக்கூடிய கேன்சர் செல்லை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்கும். அதிகப்படியான கேன்சர் செல் வந்து அது வேகமாக வளர்த்த அந்த வளர்ச்சியை தடுக்கும். இதை தொடர்ந்து சாப்பிட்டுட்டே இருக்கும்போது கேன்சர் செல்லோட தாக்கம் ரொம்ப கம்மியாகிட்டே இருக்கும். நம்மளுடைய யூடியூப் சேனலில் வந்து கேன்சரை குணப்படுத்திய பல பேருடைய வீடியோ மற்றும் ரிப்போர்ட்டுகளை நம்ம அனுப்பியிருப்போம். சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மட்டும் நம்ம இலவசமாக அந்த மூலிகை கஷாயத்தை கொடுக்குறோம். யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கீங்களோ ஏழை எளியவர்கள் வந்து அதை வந்து இலவசமாக பெற்றுக்குங்க. இந்த கஷாயம் பார்த்திங்கனாக்கா உடலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கேன்சர் செல்லோட இறந்த செல்களை வந்து வெளியே தூக்கி போடுறதுல சர்வ வல்லமை வாய்ந்த கஷாயம் மூலிகை கஷாயம். அதனால் சனிக்கிழமை காலை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை காலை 2 நாள் கொடுக்கப்படுறது. இந்த 2 நாள் வந்து இலவசமாக வந்து வாங்கிக்கலாம். எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி கேன்சரோட தாக்கம் ரொம்ப ஜாஸ்தியாகுது. கேன்சர் வந்து இன்றைக்கி மரபு நோயாக மாறிடுது. அப்பாவுக்கு இருந்தாக்கா பையனுக்கு வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற அளவுக்கு மாறி போச்சு. அதனால் என்னால் முடிஞ்ச இந்த விஷயத்தை நான் பண்ணுறேன். இதை பார்க்கக்கூடிய நண்பர்கள் வந்து நீங்களும் பயனடையலாம். உங்களை சார்ந்தவங்க யாராக இருந்தால் கூட இந்த விஷயத்தை வந்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. புற்றுநோய் இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்கணுன்றது தான் என்னுடைய நோக்கம். ஃபஸ்ட்டு ஸ்டேஜிலேருந்து தேர்ட் ஸ்டேஜ் உள்ளவங்க இதுக்கு சிறந்த பலனை கொடுக்கும். ஃபோர்த்து ஸ்டேஜ் மெட்டாஸ்டாட்டிக் ஆனவங்களுக்கு இது வந்து பெரிய அளவில் பயன் அளிக்காது. கீமோ, ரேடியேஷன், சர்ஜரி, பயாப்சி இந்த மாதிரியான தவறுகளை பண்ணாதீங்க. அது பண்ணாதவங்களுக்கு மிகப்பெரிய மிராக்களை அளிக்கக்கூடிய மாபெரும் வரப்பிரசாதம் இந்த கஷாயம். இந்த கஷாயம் பார்த்திங்கன்னா உடலில் இருக்கக்கூடிய அந்த கேன்சர் செல்லுக்கான உணவுகளை அழிச்சிடும். அப்போ கேன்சர் செல் வந்து உணவு இல்லாமல் ரொம்ப தவிக்கும்போது அந்த கேன்சர் செல்லை வந்து உடல் வந்து கொன்று வெளியே போட்டுரும். இதுதான் இந்த கஷாயத்தோட ஃபார்முலா. யாருமே இன்றைக்கி கேன்சருன்றது அப்படியா அது மிகப்பெரிய கொடுமையான நோயின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி அது மாறிட்டு இருக்குது. ஆகையால் பாதிக்கப்பட்டவங்க எல்லாருமே வந்து இந்த மூலிகை கஷாயத்தை வாங்கி சாப்பிட்டு நல்லபடியாக பயனடைங்க. ஆல்கஹால் ஸ்மோக் பண்ணுறவங்க, அதிகப்படியான ஆங்கில மருத்துவம் எடுக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து நிறைய புற்றுநோய்க்கான விஷயங்கள் வருது. அதனால் அதெல்லாம் தவிர்த்துடுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னாக்கா 30 வயது உள்ள கூடிய அனைத்து பெண்களுக்கும் புற்றுநோய் சம்மந்தமான பிரச்சனை வருதுன்னு சொல்லிட்டு அரசாங்கமே நிறைய அறிவிப்பு விட்டுருக்கு.